Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவினுக்காக ரொம்ப ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் வந்து. உடனே நம்ம நிவின் வராங்க. நிவின் ஒரு பக்கம் திங்க் பண்ணிட்டே வராங்க. இவர் வந்து எந்த விஷயமும் நம்ம காவேரிக்கு தெரியவே கூடாதுன்னு சொன்னார். கடைசியில் விஷயம் தெரியற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது, இவர்கிட்ட எப்படி சொல்லி சமாளிக்க போறேனே எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயே இருக்காங்க. இப்போ உடனே என்ன விஷயம் சொல்லுங்கன்றாங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வந்து ஒரு மாதிரி வந்து பேசிட்டு நீங்கள் என்கிட்ட கேட்கணும்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள், என்ன விஷயன்றதை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்டதும் நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டே சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்பவே வருத்தத்தில் வந்து நான் தெரியாம தான் இந்த தப்பை பண்ணிட்டேன், எனக்கு வேற வழி தெரியாத ஒரு குற்ற உணர்ச்சியில் நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்ன நீங்கள் மன்னிக்கணும்னு சொன்னதும் முதல்ல என்ன தப்பு பண்ணீங்க அதை முதல்ல சொல்லுங்க, காவேரி கிட்ட இது நான் பேசின விஷயத்த நீங்கள் சொன்னீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், அந்த விஷயத்தை தான் நான் செஞ்சிட்டேன், காவேரி கிட்ட ரொம்பவே எமோஷ்னலாக நான் வந்து இதை சொல்லிட்டேன்னு சொன்னதும் விஜய் பயங்கர கோவப்பட்டு எதுக்காக இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, நான் வந்து அப்போ சொன்னதுக்கான காரணமே வேறு, இப்போ வந்து நான் காவேரியை புரிஞ்சுக்கிட்டு இருக்க மனநிலை வேறு, அதனால தான் காவேரி என்கிட்ட மூட் அவுட்டாக இருந்தாலா ஏன் இப்படி பண்ணீங்க, உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையில இப்படி பண்ணதுக்கு கடைசியில் எனக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டீங்கன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.